அனைவருக்கும் வணக்கம். பொதுவா எல்லா கோவில்கள்லையும் காணப்படுற நவகிரகங்கள் பத்தி தான் நாம இந்த வீடியோல இன்னைக்கு பார்க்க போறோம். ஆதி காலங்கள்ல, அதாவது கிமு காலகட்டத்துல அமைஞ்ச கோவில்கள்ல நவகிரக வழிபாடு கிடையாது. கிபி காலகட்டத்துல தான் நாலாவது நூற்றாண்டுக்கு அப்புறம் ராஜராஜ சோழனோட வருகைக்கு பின்னரே நவகிரக வழிபாடு ஏற்பட்டது. பல கோவில்கள்ல பிற்காலங்கள்ல தான் நவகிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது அப்படிங்கிறது வரலாற்றின் மூலம் உறுதி செய்யப்பட்டது. தீவிர இறை நெறியாளர்கள் சிவனை ஆதியும் அந்தமுமா வழிபடுறவங்க. அவங்க நவகிரக வழிபாட்டை கடைபிடிக்கிறது இல்ல. சிவனை தாண்டி என்ன நடந்துற போகுது அப்படிங்கிற எண்ணமே இதற்கு காரணம். நாளென்ன செய்யும் கோள் என்ன செய்யும் அப்படிங்கிற திருக்கோளர் பதிகம் பாடலோட பொருளும் இதுதான். நவகிரகங்கள் அப்படிங்கிறவங்க இறை தூதர்களா கருதப்படுறாங்க. அதாவது இறையேவல் ஆட்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். இறைவன் நினைச்சத அவரோட உத்தரவை நிறைவேற்றும் ஊழியர்கள் இவங்க. அதனால மூலவரை வணங்குனா அவரோட ஊழியர்களால நம்மள எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறது தீவிர இறை நெறியாளர்கள், சைவ பிரியர்கள், அடியர்களோட தீர்க்கமான கருத்தா இருக்கு. இன்னொரு பிரிவினர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இறைவனுக்கும் நேரங்காலம் உண்டுன்னு அவங்க நம்புறாங்க. உதாரணத்துக்கு திருவண்ணாமலை கோவிலுக்கு கடந்த பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி போறவங்களோட எண்ணிக்கை கம்மியா தான் இருந்துச்சு. ஆனா அந்த கோவிலோட கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கோவிலுக்கு போறவங்களோட வருகை அதிகரிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். நம்மளோட இந்து தர்மப்படி நாம உருவாக்குற சட்ட திட்டத்திற்கு நாமே கட்டுப்படணும். அதாவது இறைவனுக்கும் ஜென்ம நட்சத்திரம் உண்டு அப்படிங்கிற வகையில அவரும் நவ கிரகங்களுக்கு கட்டுப்பட்டாக வேண்டும் அப்படிங்கிற வாதமும் இருக்கு. அது சரி, கடவுள்களுக்கு எப்படி ராசி நட்சத்திரம் கணிக்கிறாங்க? அவர்களுக்கோ பிறந்த நாள் எதுவும் இல்லாததுனால அவதரிச்ச நாளை வச்சு நட்சத்திரத்தை கணிச்சாங்க. சிவபெருமான் ருத்ர அவதாரம் எடுத்ததை அடிப்படையா வச்சு அவருக்கு திருவாதிரை நட்சத்திரம் அளிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி சிவனுக்கு நேரம் கெட்டிருந்தப்ப அவர் பிச்சை எடுத்த கதையெல்லாம் புராணத்துல இருக்கு. இப்படிதான் ராமனுக்கு நவமியும் கிருஷ்ணனுக்கு அஷ்டமியும் இருக்கு. நவகிரகங்களை வழிபடுறது நல்லதுனாலும் எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் மூலவரை வணங்காம வெறும் நவகிரகங்களை வழிபடுறது மட்டும் தவறானது. முழுமுதற் கடவுளான விநாயகரை வழிபட்டதுக்கு அப்புறம் தான் அந்த கோவிலோட மூலவரை வணங்கிட்டு கடைசியா தான் நவகிரக வழிபாட்டை மேற்கொள்ளணும். இதுதான் சிறந்த பலன்களை தரும். இந்துக்களோட வழிபாட்டுக்குரியதா அமைஞ்ச ஒன்பது கிரகங்களை நவகிரகங்கள்னு சொல்றோம். கிரகம் அப்படிங்கிற சமஸ்கிருத சொல் ஆளுகைப்படுத்துதல்னு பொருளுடையது. நவகிரகம் அப்படிங்கிறது சமஸ்கிருத மொழியில ஒன்பது ஆளுமைக்காரர்கள்னு பொருள்படும். பூமியில இருக்கிற உயிர் கூறுகளை ஆளுமைக்கு உட்படுத்துற அண்டவெளி கூறுகளா இவை கருதப்படுகின்றன. நவகிரகங்களை தமிழ்ல ஒன்பான் கோள்கள்னு சொல்றாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இது எல்லாம் நவகிரகங்கள்னு அழைக்கப்படுது. இந்திய ஜோதிட நூல்கள் படி கோள்கள் ஒன்பது. தற்போதைய அறிவியல் அடிப்படையில இவைகள்ல ஒரு சிலது மட்டுமே உண்மையான கோள்கள். சூரியன் ஒரு விண்மீன், சந்திரன் ஒரு துணைக்கோள், ராகு கேது ரெண்டும் விண்வெளி பொருட்களே கிடையாது. அதாவது விண்வெளி சம்பந்தப்பட்டதே இல்ல. இது ரெண்டும் நிழல்கோள்னு சொல்லப்படுது. அதாவது இல்லாத கிரகங்களா கருதப்படுது. கோள்கள் மனுஷங்க மேலையும் உலகத்துல நடக்கிற நிகழ்வுகள் மேலையும் செல்வாக்கு செலுத்துதுங்கிற நம்பிக்கையே ஜோதிடத்தோட அடிப்படை. பூமி அண்டத்தோட மையத்துல இருக்க சூரியன் உள்பட எல்லா கோள்களும் அதை சுத்தி வருதுங்கிற பழங்கால நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி கோள்களோட இயக்கங்கள் ஜோதிடத்துல கணிக்கப்படுது. பண்டைய இந்திய பண்பாட்டுல ராகு கேது தவிர மத்த ஏழு கோள்களும் தேவர்கள்னும் அவங்கெல்லாம் வெவ்வேறு குண இயல்புகளை கொண்டவங்கன்னு கருதுனாங்க. அதே மாதிரி இந்த கோள்களும் அவங்க அவங்க குண இயல்புகளுக்கு ஏத்த மாதிரி உலகத்துக்கும் அதுல வாழ்ந்துட்டு இருக்க மக்களுக்கும் நன்மையையோ அல்லது தீமையோ செய்யறாங்கன்னு ஜோதிட நூல் சொல்லுது. ஒரு குறிப்பிட்ட நேரத்துல பூமிக்கு சார்பா விண்வெளியில கோள்கள் இருக்க நிலையையும் ஒவ்வொரு கோளும் மற்ற கோள்களோட கொண்டிருக்க தொடர்பும் பூமியில நடக்கிற நிகழ்வுகள் மேல அவை ஏற்படுத்துற தாக்கத்தையும் பாதிக்குதுன்னு ஜோதிடம் கருதுது. சூரியன் ஞாயிறு கதிரவன்னும், சந்திரன் திங்கள்னும், செவ்வாய் நிலமகன் செவ்வாய் அப்படின்னும், புதன் கணக்கன் புலவன் அறிவன் என்றும், குரு சீலன் பொன்னன் வியாழன் அப்படின்னும், சுக்கிரன் சுங்கன் கங்கன் வெள்ளினும், சனி காரி முதுமுகன் அப்படின்னும், ராகு கருணாகன் என்றும், கேது சென்னாகன் அப்படின்னும் பல பெயர்கள்ல அழைக்கப்படுது. கோவில்கள்ல வழிபட செல்ற பல பக்தர்களுக்கு ஏற்படுற சந்தேகம் நவகிரகங்களை எப்படி வழிபடுறதுன்னு தான். ஏன்னா நவகிரகங்களை வழிபடுறப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய ஏழு கிரகங்களை இடது பக்கம் இருந்து வலது பக்கமா சுத்தணும். இதே போல ராகுவையும் கேதுவையும் வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமா சுத்தணும்னு பல பேர் நினைக்கிறாங்க. இப்படி சுத்துறது சரிதானா என்பது பலருக்கும் சந்தேகம் இருக்கும். ஒவ்வொருத்தரோட பூர்வ புண்ணியத்தின்படி அவங்கவங்க ஜாதகத்துல கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கும். எல்லாருக்கும் ஜாதகத்துல உள்ள நவகிரகங்கள் எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இதனால நவகிரக தோஷங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கு கோவிலை நோக்கி புறப்படுறோம். அங்க போய் வழிபட்டுட்டு திரும்புறப்ப மன நிம்மதி கிடைக்குது. ஆனா அப்படி கோயிலுக்கு போய் நவகிரகங்களை வழிபடுறதுல இன்னமும் பல விதமான குழப்பங்களும் சந்தேகங்களும் பக்தர்கள்ட்ட இருந்துட்டு தான் வருது. குறிப்பா நவகிரகங்களை ஏழு சுத்துகள் வலது பக்கமாவும் ரெண்டு சுத்துகள் இடது பக்கமாவும் சுத்தணுங்கிறது தப்பான கருத்து மக்கள்கிட்ட இருந்துட்டு வருது. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய ஏழு கிரகங்களும் இடது பக்கம் இருந்து வலது பக்கமா சுத்துது. அதனால அந்த ஏழு கிரகங்களை வலது பக்கமா சுத்தணும்னு ராகு கேது மட்டும் வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமா சுத்துறவங்க. அதனால அடுத்த ரெண்டு சுத்துகளை இடது பக்கமா சுத்தணும்னு இதுக்கு காரணம் சொல்லப்படுது. ஆனா இது தவறான கருத்து. அதனால இடம் வலம் என்கிற கருத்தை மனசுல கொள்ளணும்னு அவசியம் இல்லை. நவ கிரகங்களை சேர்த்து ஒன்பது தடவை சுத்தினாலே போதும். அதே மாதிரி எல்லா சாமியையும் வணங்கிட்டு கடைசியா தான் நவகிரகங்களை சுத்தி வரணுங்கிறது முறையானது. எந்த கிரகத்தையும் கையால தொட்டு வணங்கக்கூடாது என்பது ஐதீகமா இருந்துட்டு வருது.
சூரியனை வழிபட்டா வாழ்க்கையில மங்களமும் ஆரோக்கியமும் கிடைக்கும். சந்திரனை வணங்குனா புகழ் கிடைக்கும். செவ்வாய வழிபட்டா தைரியம் அதிகமாகும். புதனை வழிபட்டா நல்ல புத்தி கிடைக்கும், அறிவாற்றலும் பெருகும். குரு பகவானை வழிபட்டா செல்வமும் புத்திர பாக்கியமும் கிடைக்கும். அதே போல சுக்கிரனை வணங்குனா நல்ல மனைவி அமையும், வீடு மனை வாங்குற யோகம் உண்டாகும். சனி பகவானை வழிபட்டா ஆயுள் காலம் பலம் பெறும். ராகுவை வணங்குனா பயணத்தால நன்மை கிடைக்கும். கேதுவை வணங்குனா ஞானம் பெருகும், மோட்சம் கிடைக்கும், ஆன்மீக ஈடுபாடும் அதிகரிக்கும். கிழமைக்கு ஏத்தவாறு அந்தந்த கிரகத்துக்கு உரிய கடவுளை வணங்குறப்ப கூடுதல் பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஏற்றவாறு ஒவ்வொரு தானியத்தை நம்மளோட முன்னோர்கள் ஆயிரம் அர்த்தத்தோட வகுத்திருக்காங்க. சூரிய கிரகத்தோட ஸ்தலம் சூரியனார் கோவில். உகந்த நிறம் சிவப்பு. அவருக்குரிய தானியம் கோதுமை. அவரோட வாகனம் ஏழு குதிரை பூட்டிய தேர். உகந்த மலர் செந்தாமரை. உகந்த உலோகம் தாமிரம். தகுந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. ராசிக்கல் மாணிக்கம். இவரை வணங்குனா காரியம் சித்தியாகும். சந்திரன் கிரகத்தோட ஸ்தலம் திங்களூர். உகந்த நிறம் வெள்ளை. தானியம் அரிசி. வாகனம் வெள்ளை குதிரை. மலர் வெள்ளை அரளி. உலோகம் ஈயம். உகந்த நாள் திங்கள். ராசிக்கல் முத்து. இவரை வணங்குனா தடங்கல்கள் விலகி முன்னேற்றம் ஏற்படும். செவ்வாய் கிரகத்தோட ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோவில். உகந்த நிறம் சிவப்பு. தானியம் துவரை. அவரோட வாகனம் ஆட்டுக்கிடா. உகந்த மலர் செண்பகம். உகந்த உலோகம் செம்பு. உகந்த நாள் செவ்வாய். ராசி கற்கள் பவளம். இவரை வழிபட்டா பகைவர்களை வெற்றி கொள்றது சாஸ்திர ஞானம். புதன் கிரகத்தோட ஸ்தலம் திருவெண்காடு. உகந்த நிறம் பச்சை. தானியம் பச்சை பயிர். வாகனம் குதிரை. உகந்த மலர் வெண்காந்தல். உகந்த உலோகம் பித்தளை. உகந்த நாள் புதன். ராசிக்கல் மகரந்தம். இவரை வழிபட்டா சகல சாஸ்திரம் மற்றும் ஞானம் கிடைக்கும். குருவோட ஸ்தலம் ஆலங்குடி. உகந்த நிறம் மஞ்சள். உகந்த தானியம் கொண்டைக்கடலை. அவரோட வாகனம் அன்னம். உகந்த மலர் வெண்முல்லை. உலோகம் பொன். உகந்த நாள் வியாழன். ராசிக்கல் புஷ்பராகம். இவரை வழிபட்டா சகல சம்பத்துக்கள் மற்றும் வித்தைகள்ல தேர்ச்சியாகும். சுக்கிரன் கிரகத்தோட ஸ்தலம் கஞ்சனூர். புடிச்ச நிறம் வெள்ளை. இவருக்குரிய தானியம் மொச்சை. வாகனம் கருடன். உகந்த மலர் வெண்தாமரை. உகந்த உலோகம் வெள்ளி. உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. ராசிக்கல் வைரம். இவரை வழிபட்டா கல்யாண பிராப்தம் கிடைக்கும், சௌபாக்கியமும் கிடைக்கும், மலட்டுத்தன்மை நீங்கும். சனி கிரகத்துக்குரிய தலம் திருநள்ளாறு. உரிய நிறம் கருப்பு. உகந்த நாள் சனிக்கிழமை. இவருக்குரிய தானியம் எள். இவரோட வாகனம் காகம். ராசிக்கல் நீலம். இவரை வழிபட்டா வியாதிகள், பயம் மற்றும் தீராத கடன்கள் தீரும். ராகுவோட ஸ்தலம் என்னன்னு பாத்தீங்கன்னா திருநாகேஸ்வரம். இவருக்கு பிடிச்ச நிறம் கருநிறம். தானியம் உளுந்து. இவரோட வாகனம் ஆடு. உகந்த மலர் மந்தாரை. இவருக்கான உலோகம் தாமிரம் மற்றும் கருங்கல். இவருக்கான ராசிக்கல் கோமேதகம். இவரை வணங்குனா எந்த காரியத்திலையும் வெற்றி கிடைக்கும்.
கீழ்பெரும்பள்ளம் கிரகம் கேதுவோட ஸ்தலம். இவருக்கு உகந்த நிறம் பல நிறம் இருக்கு. இவருக்குரிய தானியம் கொள்ளு, உகந்த மலர் செவ்வல்லி, உலோகம் கருங்கல். இவருக்கு உகந்த நாள் ஞாயிறு. இவரை வழிபட்டா வறுமை மற்றும் வியாதிகள் நீங்கும். நவ கிரகங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வாகனம் இருக்கு. அந்த வாகனங்களும் ஒரு வகையில நன்மை தர்ற குறியீடாவே அமையுது. அதாவது சம்பந்தப்பட்ட கிரகத்தோட திசை அல்லது புத்தி ஒருத்தருக்கு நன்மை தரக்கூடியதாகவும் பாதிப்புகளை குறைக்கக்கூடியதாகவும் அமையறதுக்கு அதோட வாகன படங்கள் அல்லது சிறிய சிலைகளை அதுக்குரிய திசைகள்ல வச்சு பராமரிச்சுட்டு வந்தா நன்மைகள் உண்டாகுங்கிறது நம்பிக்கையா இருந்துட்டு வருது. நவ கிரகங்களோட நாயகனா விளங்குறவர் சூரியன். நம்ம அஞ்சு மதத்தோட ஆறு பிரிவுகள்ல ஒன்னான சௌரம் அப்படிங்கிறது முழு முதல் கடவுளா கொண்டாடப்படுது. ரெண்டு கைகள்லையும் தாமரை மலரை ஏந்தி வலது பக்கம் உஷா மற்றும் இடது பக்கம் பிரதியுஷான்னு ரெண்டு மனைவிகளோட ஏழு குதிரை பூட்டிய ரதத்துல கம்பீரமா வலம் வர்றாரு. ஒரிசா மாநிலத்துல கோனார்க் அப்படிங்கிற இடத்துல சூரியனார் கோவில் புகழ் பெற்று விளங்குது. சூரியனுக்குரிய கடவுள் சிவனும் அக்னியுமாகும். இவரோட தானியம் கோதுமை, உகந்த மலர் செந்தாமரை. சூரியன் சிம்ம ராசிக்கு அதிபதியாவார். சூரியன் நம்ம வாழ்ற பூமியை விட நூத்தி ஒன்பது மடங்கு பெரியவர். இது ஆரஞ்சு நிற கதிர்களை வீசிக்கிட்டு இருபத்தி ஆறு நாட்களுக்கு ஒரு சுத்து தன்னை தானே சுத்திக்கிட்டு வருது. சூரியனோட கதிரலைகள் நம்மளோட எலும்புக்கு ஊக்கமும் ஆக்கமும் அளிக்குது. வாழ்க்கையில வெற்றி, கல்வி மேன்மை, அறிவு மேன்மை எல்லாத்தையும் கொடுக்கிற சக்தி சூரியனோட கதிர்களுக்கு இருக்கு. தமிழ்நாட்டுல சூரியனுக்கான கோவில் சூரியனார் தலம். இது கும்பகோணத்துல இருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு. சூரியனார் கோவில்ல பிராணநாதர் அப்படிங்கிற பெயர்ல சிவனும் மங்களாம்பிகை அப்படிங்கிற பெயர்ல பார்வதியும் எழுந்தருளி இருக்காங்க. இங்க இருக்க விநாயகருக்கு கோல் தீர்த்த விநாயகர்னு பெயர். பதினோராம் நூற்றாண்டுல சோழ மன்னனால கட்டப்பட்ட கோவில் இது. கோவில் வாசல்லையே ஏராளமான தாமரை மலர்கள் விற்பனைக்கு கிடைக்குது. இங்க வந்து சூரிய பகவான பிரார்த்தனை செஞ்சா எல்லா தோஷங்களும் நீங்கி குறைகள்லாம் தீயில விழுந்த தூசியா காணாம போயிடுமா. சந்திரன் அழகானவர். இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, சந்திரன் கெட்டதும் பெண்ணாலேன்னு ஒரு பழமொழி கூட இருக்கு. இந்திரனோட சகோதரன் தான் சந்திரன் அப்படிங்கிறது வழக்கம். இருபத்தி ஏழு நட்சத்திர பெண்களை மணந்தவர்னாலும் ரோகிணியோட வாழ்றவர். தேய்வதும் வளர்வதும் இவரோட போக்கு என்பது புராண கதை. ஆனா விஞ்ஞான ரீதியா அப்படி கிடையாது. அமாவாசையும் பௌர்ணமியும் இவரால தான் ஏற்படுது. காலக்கணிதத்தோட நாயகர் சந்திரன். ரெண்டு கைகள்லையும் அல்லிமலர் ஏந்தி வரத முத்திரையோட காணப்படுற இவரு மான்கள் பூட்டிய பத்து சக்கரங்கள் கொண்ட தேர்ல வலம் வர்றவரு. இவருக்குரிய கடவுள் வருணன். உகந்த நிறம் வெள்ளை, தானியம் அரிசி. சூரியன் கிட்ட இருந்து ஒன்பது கோடியே இருபதாயிரத்து முப்பது கிலோமீட்டருக்கு தொலைவுல வான மண்டபத்துல வெள்ளை நிற கதிர்களை வீசிக்கிட்டு இருபத்தி ஒன்பது நாட்களுக்கு ஒரு சுத்து சுழல்ற சந்திரன் ஆக்கமும் ஊக்கமும் தரவல்லவர். இரத்த ஓட்ட சீரமைப்பு, அறிவு, மேன்மை, வாழ்க்கை வளங்களை அளிக்கக்கூடியவர் சந்திரன். திருப்பதி சந்திரனுக்கான தலமா இருந்தாலும் தமிழ்நாட்டுல தஞ்சாவூர் மாவட்டத்துல திங்களூர் அப்படிங்கிற பெயர்லயே சந்திரனுக்கு ஒரு பரிகார தலம் இருக்கு. இங்க சிவன் கைலாசநாதர் அப்படிங்கிற பெயர்லயும் பார்வதி தேவி பூங்கோதை அப்படிங்கிற பெயர்லயும் அருள் செஞ்சுட்டு வர்றாங்க.
நில ஒளியில வளர்ற மூலிகைக்கு மருத்துவ குணங்கள் அதிகம். சந்திரனுக்கு சோமா என்று இன்னொரு பெயரும் இருக்கு. செவ்வாய ஆங்காரன் அப்படின்னு அழைப்பது வழக்கம். எட்டு குதிரை பூட்டிய ரதத்துல உலா வர்ற இவரோட வாகனம் ஆடு. சிவந்த உடலும் முன்னிரு கைகள்ல அபாய மற்றும் வரத முத்திரைகள் காட்ட பின்னிரு கைகள்ல ஆயுதம் தரிச்சவர். இவர் சிவன் கண்களோட கோப கனல்ல இருந்து தோன்றினவர்னு புராணம் சொல்லுது. இவரோட கடவுள் சுப்பிரமணியர். தானியம் துவரை, ராசிக்கல் பவளம். செவ்வாய் ஒரு வைத்தியரும் கூட, நோய்களை குணப்படுத்துறதுல வல்லவர். அதனால இவரோட தலைமை வைத்தீஸ்வரன் கோவில் தான். இந்த கோவில் நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறையில இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு. அங்க வைத்தீஸ்வரன் அப்படிங்கிற பெயர்ல சிவனும் தையல் நாயகிங்கிற பெயர்ல பார்வதியும் அருள் செய்யறாங்க. சூரியன்ல இருந்து பதினாலு கோடி கிலோமீட்டர் தொலைவுல செந்நிறமான கதிர்களை வீசிக்கிட்டு பதினெட்டு மாசத்துக்கு ஒரு சுத்து சுழல்ற செவ்வாய் எலும்புகளுக்கு இடையில இருக்க மஜ்ஜைக்கு ஆக்கமும் ஊக்கமும் தர்றவர். அச்சமின்மை, விஞ்ஞான அறிவு, மெய்யறிவு ஆகியவற்றை வழங்குறவர். வாழ்க்கைக்கு தேவையான வளங்களும் தர்றவர். இவருக்கு இன்னொரு வழிபாட்டு தலம் பழனி மலையில அமைஞ்சிருக்கு. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது என்பது பழமொழி. புதன் கிரகம் அறிவு தெய்வம். புதனை பூஜித்தா கவிப்பட வரும் என்பது சான்றோரோட கருத்து. நான்கு கரங்களை உடைய புதன் மஞ்சை ஆடையை அணிஞ்சு தங்க ஆபரணங்கள் பூட்டி சிம்ம வாகனத்துல வலம் வர்றாரு. இவரது நிறமே மஞ்சள் தான். வித்யாகாரன் அப்படின்னு புகழப்படும் இவர் எப்போதும் நன்மையே செய்கிறவர். இவர் மிதுனம் மற்றும் கன்னியா ராசிகளோட அதிபதி. கையில புத்தகம் ஏந்தி இருக்கிற இவருக்கான கடவுள் விஷ்ணு. இவரோட தலம் மதுரைனாலும் நாகப்பட்டினம் மாவட்டத்துல உள்ள திருவெண்காட்டுல புதனுக்கான ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் சீர்காழியில இருந்து தரங்கம்பாடி போற வழியில பத்துல இருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கு. இங்க இருக்க சிவனோட பெயர் சுவாதன்யேஸ்வரர், பார்வதியின் பெயர் பிரம்ம வித்யாம்பிகை. பூமியில இருக்க பயிர்களுக்கு எல்லாம் பசுமை தர்ற கிரகம் புதன் என்பது சாஸ்திரம். அவரே வியாபாரத்துல வெற்றியையும் கல்வியில மேன்மையையும் வழங்குறவரு. வியாழனை குருன்னு சொல்றது பிரசித்தம். தேவர்களோட குருவா விளங்குற பிரகஸ்பதியும் இவர்தான். ஆக்கிரச மகரிஷிக்கும் சிரத்தா தேவிக்கும் மகனா பிறந்தவர். அவங்களோட கடைசி மகன் குருதான். குரு பார்க்க கோடி பலன் என்பது பழமொழி. குருவோட நிறம் பொன்னிறம், வாகனம் மீன், தானியம் கொத்துக்கடலை, மலர் முல்லை மலர், வஸ்திரம் மஞ்சளாடை, ராசிக்கல் புஷ்பராகம். நான்கு சக்கரங்கள் கொண்ட நீதி கோவும் அப்படிங்கிற தேர்ல வலம் வர்றவர் வியாழன். அதுல மஞ்சள் நிற குதிரை பூட்டப்பட்டு இருக்கும். இவருக்கு நான்கு கைகள், மூன்று கரங்கள்ல ஜபமாலை, யோகதண்டம், கமண்டலம் ஏந்தி ஒரு கரத்துல அபயமுத்திரையோட இருப்பாரு. இவரோட தலம் ஸ்ரீரங்கனாலும் ஆலங்குடி வியாழன் வழிபாட்டுக்கு புகழ் பெற்ற தலம். இந்த கோவில் கும்பகோணத்துல இருந்து மன்னார்குடி போற வழியில பதினேழு கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு. இங்க குரு தட்சிணாமூர்த்தி கோலத்துல காட்சி தர்றாரு. இங்க வடக்கு பிரகாரத்துல சன்னதி இருந்தாலும் தெற்கு பிரகாரத்துல உள்ள தட்சிணாமூர்த்தி குருவா வழிபடப்படுறாரு. தட்சிணாமூர்த்தியே குருவா அமர்ந்து அறிவையும் ஞானத்தையும் போதிக்கிற அரிய தலம் தான் ஆலங்குடி. வியாழக்கிழமைகள்ல குருவை வழிபட எல்லா நலனும் கிடைக்கும்.
வெள்ளி அப்படிங்கிறதையே சுக்கிரன்னு சொல்றோம். விடிய காலையில இவரை நாம பார்க்க முடியும். வெள்ளி முளைச்சிட்டு அப்படிங்கிறது சொல்வழக்கு. இவரும் ஒரு குருதான். வியாழன் தேவர்களோட குருனா வெள்ளி அசுரர்களோட குரு. ஒருத்தரோட ஜாதகத்துல சுக்கிர திசைனா சொல்லவே வேணாம், அதிர்ஷ்டம் அடிச்சுக்கிட்டு வரும், செல்வம் பெருகும். பிருகு மகரிஷி, பிலோமிசை ஆகியோரோட புதல்வரான வெள்ளிக்கு பார்க்கவர்னு இன்னொரு பெயரும் இருக்கு. இவரு அதி புத்திசாலி, ஒரு கண் உடையவர், ராஜயோகக்காரர். எட்டு வெள்ளி குதிரை பூட்டிய ஐங்கோண வடிவ ரதத்துல வர்ற இவரு உடல் ஆரோக்கியமும் நல்லவரோட நட்பும் நல்ல வீடு செல்வம் புகழ் எல்லாத்தையும் தர்றவரு. இவரை வழிபட சிறந்த ஸ்தலம் தஞ்சாவூர் மாவட்டத்துல உள்ள கஞ்சனூர். இது சூரியனோட தலமான சூரியனார் கோவில்ல இருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கு. அங்க சிவன் அக்னீஸ்வரர் அப்படின்னும் பார்வதி தேவி கற்பகாம்பிகைன்னு எழுந்தருளி இருக்காங்க. வெள்ளிக்கிழமைகள்ல அம்பாளை வழிபட்டாலே போதும் சுக்கிரனோட பூரண அருள் கிடைக்கும். சனினாலே சங்கடங்கள் தர்றவர் அப்படிங்கிற அச்ச எண்ணம் நம்மள பல பேர்கிட்ட இருக்கு. அவரை அசுப கிரகம் அப்படின்னும் பயங்கரமானவர்னும் பல கருத்துக்கள் இருக்கு. ஆனா அது முழுசா உண்மை கிடையாது. சனீஸ்வரன் வேணும்னே யாருக்கும் துன்பம் தர்றதில்ல. முந்தைய வினை பயன்களை அனுபவிக்கிறபடி செய்யறாரு, அவ்வளவுதான். சனி பகவான் வேகமா செயல்படுறவரு கிடையாது. அதனால அவரை மந்தன்னு சொல்லுவாங்க. மெதுவா செயல்படுற இவரு ஒரு கால் ஊனமானவர், குள்ளமானவர். நீலமணி தேர்ல நீலப்பட்டு துணி காத்துல பறக்க எட்டு கருநிற கழுகுகள் தேரை இழுத்துட்டு வர சனி பகவான் வான்வெளியில பவனி வர்றாரு. இரண்டு கைகளை கொண்ட இவரு ஒரு கையில தண்டம் ஏந்திருப்பாரு, இன்னொரு கரத்துல வரத முத்திரை காட்டுறவரு. தாமரை மலர் போன்ற பீடத்துல காக்கை வாகனத்துல அமர்ந்திருப்பவரு. இவருக்கு வேஷ்டா, மந்தா, நீலா அப்படின்னு மூணு மனைவிகள் இருக்காங்க. சனி பகவான் பெயர்ல தினமும் ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்துல எதை செஞ்சாலும் விருத்தியாகும். சனிக்கான தலம் காரைக்காலுக்கு பக்கத்துல உள்ள திருநள்ளாறு. இங்க நலனுக்கு நற்கதி கிடைச்சதா புராணம் சொல்லுது. மனித தலையும் பாம்பு உடலையும் கொண்ட ராகு நான்கு கரத்தவர். வாளும் கேடயமும் சூளமும் மூன்று கரங்கள்ல வச்சிருப்பாரு. ஒரு கை வரத முத்திரை காட்டும். எட்டு குதிரைகள் பூட்டின தேர்ல மேருவ சுத்தி வர்ற சிறந்த சிவபக்தன். ராகுவோட அருள் இருந்தா அரச பதவி கிட்டும். ராகுவை வணங்குனா ஞானம் பெறலாம் என்பதெல்லாம் இதுவரைக்கும் நம்பிக்கையா இருந்துட்டு வருது. ராகு கேதுக்கான பரிகார ஸ்தலம் காளகஸ்தி. வாயுலிங்கமா காளகஸ்தீஸ்வரரை ராகுவும் கேதுவும் ஸ்தாபித்து வழிபட்டதா புராணம் சொல்லுது. என்றாலும் கும்பகோணத்தை அடுத்த திருநாகேஸ்வரம் ராகுவுக்கு சிறப்பான தலமா விளங்குது. ராகு கால வழிபாடு இங்க சிறப்பா நடைபெறுது. கேது பாம்பு தலையையும் மனித உடலையும் கொண்டவர். இந்த கிரகம் சகிப்புத்தன்மையை அளிக்க வல்லது. ஞானம் வழங்குற குருவை காட்டி தர்றவர். இவர் ரொம்ப சூடானவர். கருத்த நிறமுடைய இவரு ஒரு கையில கதை ஏந்திருப்பாரு, இன்னொரு கையால அபயமுத்திரை காட்டுறவர். பத்து குதிரைகள் பூட்டிய ரதத்துல வர்ற இவரு ராகுவா போல மேருவ வலம் வர்றவரு. முக்கோண கொடிக்கு சொந்தக்காரரு.
கோபக்காரர், அதர்மத்தை பொறுக்க மாட்டாருன்னு எல்லாம் புராணம் சொல்லுது. தமிழ்நாட்டுல புதன் பகவானோட தலமான திருவெண்காட்டுக்கு பக்கத்துல சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு கீழ்பெரும்பள்ளம். இது கேதுவோட முக்கிய தலமா விளங்குது. சனி பகவான் மற்றும் ராகுவை பத்தி நம்மளோட முந்தைய வீடியோக்குள்ள பார்த்திருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.